தினம் ஒரு மிஷினரி வரலாறு டொனால்ட் மெக்காவரன் மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் உண்டு அவைகள் நிறைவேற கடின உழைப்பை ஆயுதமாக பயன்படுத்துபவர்கள் பலர் ஆனால் சிலர் இதற்கு விதிவிலக்காக கனவு உலகத்தில் வாழ்ந்து காலம் கடந்த பின் நொந்து கொள்வார்கள் சுவிசேஷ பணியே உயிர் மூச்சான டொனால்டு மெக்காவரன் என்ற ஆராய்ச்சியாளருக்கு காணப்பட்டதோ வித்தியாசமான ஆசை அது என்ன தெரியுமா இந்தியாவிற்கு வந்து வட இந்தியாவில் கூட்ட நெரிசலாக இருக்கும் பாசஞ்சர் ரயிலில் ஒரு நாள் பயணம் செய்ய வேண்டும் அப்படி ஒரு பயணத்தில் இதய நோயால் பாதிக்கப்பட்டு இறக்க வேண்டும் அவ்வழியில் உள்ள கிராமத்தில் தான் புதைக்கப்பட வேண்டும் இதுதான் அவரது ஆசை ஏன் தெரியுமா மிஷினரிகளை போன்று தன் சொந்த இன மக்களை விட்டு சுவிசேஷத்திற்காக கோதுமை மணியாக வட இந்திய கிராமத்தில் விதைக்கப்பட்டு முளைத் வளன் பலன் கொடுக்கப்பட வேண்டும் என்று மெக்காவரன் விரும்பினார் இளம் இளம்பிராயத்தில் பணம் சம்பாதிப்பதே மிகுந்த வாஞ்சையாக கொண்டிருந்த இவர் கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவர் சேனையில் போர் வீரரானார் திருச்சபைகள் கிறிஸ்துவுக்குள் வேகமாக வளர வேண்டும் என்று விரும்பிய இவர் திருச்சபை வளர்ச்சி என்ற நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆரம்பித்தார் கலாச்சாரம் கடந்த சிவிசேஷ ஊழியத்தில் உயிர் துடிப்புள்ள தீவிரமாக மிஷினரியாக ஈடுபட்டார் திருச்சபை வளர்ச்சியின் அப்போஸ்தலராக மக்கள் இயக்கங்களை உருவாக்கி மிகுந்த மாற்றத்தை கொண்டு வந்தார் வேதபாட வகுப்புகள் ஆராய்ச்சிகள் மூலம் ஆயிரக்கணக்கானோரை ரட்சிப்பின் பாதையில் நடத்திய இவர் தமது தொண்ணூற்றி இரண்டாவது வயதில் மறைந்தார்